அம்மாபேட்டையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த கோரி அனைத்து ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாபேட்டையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த கோரியும் 70 வயது கடந்த ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதலாக ஓய்வூதியம் வழங்க வேண்டியும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7850 வழங்க வலியுறுத்தியும் அம்மாப்பேட்டை வட்ட அனைத்து ஓய்வூதியர்கள் சங்கம் சார்பில் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வட்டத் தலைவர் சபாபதி தலைமை வகித்தார். பொருளாளர் திருமேனி வரவேற்று பேசினார். சட்ட ஆலோசகர் அரிய அரச பூபதி, ஓய்வூதிய சங்கம் பூமணி, சத்துணவு சங்க மாவட்ட தலைவர் சரளா, வட்ட முன்னாள் துணைத் தலைவர் குணாவதி, தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி மார்க்கோனி உள்பட பலர் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இறுதியில் வட்ட இணை செயலாளர் செல்வராஜ் நன்றி கூறினார். உள்பட பலர் கோரிக்கையை வலியுறுத்தி பேசினார்.
7850, 7850 வழங்கிடுக, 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 வழங்கிடுக. தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, மருத்துவ காப்பீடு திட்டத்தில், மருத்துவ காப்பீடு திட்டத்தில் மாற்றங்களை அமல்படுத்து, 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 அமல்படுத்து. திட்டத்தை, பயனளிப்பு ஓய்வூதிய திட்டத்தை, ஊதிய குழுவால் வரையறுக்கப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து, அமல்படுத்து. தமிழக அரசே அமல்படுத்து. கம்யூட்டேஷன் பிடிக்கும் காலத்தை, கம்யூட்டேஷன் பிடிக்கும் காலத்தை 11 ஆண்டு காலமாக குறைத்திடுக, குறைத்திடுக. இதுதான் எங்கள் கோரிக்கை. இன்றைய நாளின் கோரிக்கை. ஒன்றுபடுவோம், போராடுவோம், இறுதி வெற்றி. நன்றி.
சங்கம் சாலியமங்கலம் வட்டக்கிளையின் சார்பாக தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கும் ஓய்வூதியர் சங்கத்தின் ஆர்ப்பாட்டம் இது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். முதலாவதாக வரவேற்புரை திரு திருமேனி அவர்கள்.
துறை ஓய்வூதியர் சங்கத்தின் மூலம் சாலியமங்கலம் வட்டத்தின் மூலம் நடைபெறுகின்ற இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் தலைமையேற்று நடத்தி வருகின்ற சபாபதி அவர்களுக்கும், கோரிக்கை விளக்க உரையாற்ற வந்திருக்கின்ற என் அரியராஜ பூபதி அவர்களுக்கும், வாழ்த்துறை வழங்க வருகின்ற ஐ மார்போடி.
இந்த நாடு எவ்வளவு தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பற்று நின்ற இந்த பாரத தேசத்தை யார் வாழ்வித்தார்கள் என்றால் சுதந்திரம் கிடைத்தது பின்பு இந்த அரசு ஊழியர்களால் தான் இந்த ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டது. இங்கே இருந்தவர்கள் இவர்கள் எல்லாம் அரசு ஊழியர்களாகவும் ஆசிரியர்களாகவும் பணியாற்றியதை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் படிக்க ஆரம்பித்தார்கள். அதனால இந்த சமுதாயத்திற்கு பெருந்தொண்டாற்றியவர்கள் என்றால் இவர்கள்தான். இந்த மாபெரும் வளர்ச்சியை இந்த நாடு இன்றைக்கு கண்டிருப்பதற்கு அடிப்படை காரணமாக விளங்குவது இந்த முன்னாள் ஓய்வூதியர்களாகிய இவர்கள்தான். இவர்களை நம்ம தமிழ்நாடே வணங்க வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு சிறப்பு செய்தவர்கள். ஏனென்றால் இவர்கள் வாழ்ந்த காலத்திலே வறுமையின் கடுமையான பிடியிலே வாழ்ந்தார்கள். சாதாரண வறுமை இல்லை. இப்ப இருக்கிற பிள்ளைகள் ரொம்ப சௌரியமா இருப்பாங்க. அந்த காலத்துல மிக கடுமையான பிடியிலே இருந்தார்கள். இவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே இவர்களுக்கு வேற யாருக்கும் உதவியே பண்ண முடியல, தன்னை காப்பாத்தினா போதுங்கிற நிலை இருந்துச்சு. இப்பதான் இவர்கள் சமுதாயத்திற்கே உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. யாரு? இந்த ஓய்வூதியர்களை பார்த்து நம்பி இவர்கள் தன் அண்ணனுக்கு செய்யவில்லை, தம்பிக்கு செய்யவில்லை, பங்காளிக்கு செய்யவில்லை, ஊருக்கு செய்யவில்லை என்று இவர்களை குறைபட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம்.
அதனால இந்த கோரிக்கைகளை எல்லாம் அரசு தன்னுடைய தாயுள்ளம் கொண்டு எங்களை எல்லாம் நீங்கள் கருணையோடு இந்த நிகழ்வுகளுக்கு ஒரு நல்ல நாட்கள், ஏன்னா இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் இருக்கும். இதையெல்லாம் அமைச்சர் பெருமக்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் நிச்சயமாக சென்றிருக்கும். அதே போல பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் இங்கே சிறப்பாக இந்த பங்கு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு முறை பாராட்டி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.
பண்ற ஊதியத்தோட அவங்களுக்கு அகவலைப்படி கிடையாது, அதுக்கு மேல எந்த சலுகையும் கிடையாதுன்னு. ஏன்னா அவங்க பூண்டு வெங்காயம் சாப்பிடாதவங்க, உப்பும் போட்டு சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்ககிட்ட இருக்க அந்த நிதித்துறை. அதனால அப்படி ஒரு சட்டத்தை அவங்க நிறைவேற்றிருக்காங்க. இன்றைய சூழ்நிலையில எல்லா சார்புடைய மக்களுக்குமே மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை தான் நம்ம நாட்டினுடைய அரசாங்கங்கள் நம்மளை வழிநடத்திட்டு இருக்கு. அதனால ஓய்வு பெற்றுட்டோம், இனி இவன் சாக போறவன் தானே, இவனுக்கு எதுக்கு தேவை இல்லாத உதவி அப்படின்னு யாரேனும் நினைத்தா நீங்க வாழ்றதுக்கு நாங்க வாக்கு செலுத்தணுங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. அதுதான்.
ஐயா சொன்னா கம்யூட்டேஷன் 10.5 ஆண்டுக்கு தான் முடிஞ்சு போகுது. அதுக்கு பிறகு நம்ம பணத்தை அங்கே பிடிக்கக்கூடாது. அது இமாலய தவறு. இதெல்லாம் சொல்றதுக்கு எந்த அரசியல்வாதி நம்ம ஓட்டு போட்டு எம்எல்ஏ அனுப்புறோம், எம்பி அனுப்புறோம் வழிய அவங்க வாக்கை வாங்கிக்கிட்டு அப்புறம் நம்மளை பார்க்கறது இல்லை. அவங்க வேலையை தான் பார்க்கறாங்க. அவங்க வேலையும் பார்க்கறது இல்லை, வேற வகையான வேலையை பார்க்கறாங்க. இதுதான் நடந்து இன்றைய அரசியல் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அரசியல் தூய்மை என்பது காமராசர் அண்ணாவோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு காரியம் ஆகணும்னா வாக்கு வாங்குறதுக்கு நான் எல்லாருமே சொல்ல என்ஜிஓ லஞ்சம் வாங்கிட்டாங்க, என்ஜிஓ லஞ்சம் வாங்குறேன். லஞ்சத்தை கொடுக்கறது நீங்க தானையா? அதாவது ஓட்டு வாங்குறப்ப சாராயம் தர்றது லஞ்சம், பாட்டில் பிரியாணி தர்றது லஞ்சம், பணம், இது எல்லாமே லஞ்சம் தானே, கரப்ஷன் தானே இது. இப்ப லஞ்சத்தை ஊக்குவிப்பது, லஞ்சத்துக்கு விதையை போடுவது நீங்கள் தானே. முதல்.
தமிழக அரசே, மாநில அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று.